அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா? ம்.
தோழர், இந்த தடவை நம்ம யாருன்னு காட்டுறோம். முச்சந்திக்கு முச்சந்தி அந்த ஆளோடைய குடும்பாவியை எரிக்கிறோம். நான் திரும்ப உங்களை கூப்பிடுறேன்.
ஐயோ, கடுங்கோவத்தில் இருக்கான் போல இருக்கே, பழைய பாக்கி எதுவுமே கேட்க முடியாது போல இருக்கே. என்னப்பா?
இது அப்பாவா?
இல்லை, உங்க தலைவருக்கு அப்பான்னு கூப்பிட்டா பிடிக்குமே, அதான்.
யார் யா அவன்? ஏற்கனவே நம்ம ஜாடையில அங்க எங்க போயிட்டு இருக்குதுன்னு வேற குடும்பத்துல பிரச்சனை. அது வேற, அது அப்பத்தாவாம்ல. நீ எப்பவும் போல அண்ணனே கூப்பிடு.
அண்ணே, என்னென்ன கோபமா பயங்கரமா இருக்க?
யோ, அந்த ஆளு சங்கி, தமிழர்களை இஷ்டத்துக்கு பேசுவான், அதை பார்த்துக்கிட்டு இருப்போமா? இந்த பிரதான அமைச்சராம அந்த ஆளை துண்டக்கானும் துணியக்காரன்னு ஓட விடுறோமா இல்லையான்னு பாரு.
அவர் பேரு dharmendrapradhan, கல்வித்துறைக்கு பிரதான அமைச்சர். அவரை போய் துணி இல்லாம பக்கத்துல நீ ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்க?
யோ, அது என்ன கருமமா? எங்க நாற்பது எம்பிக்களும் சும்மா விட மாட்டாங்க, மன்னிப்பு கேட்காமல் விட மாட்டோம்.
ஆமா ஆமா, பயங்கர ரோசக்காரங்க. ஏற்கனவே கேண்டீன்ல போடுற சாப்பாடு சரியில்லை, துண்டு பீஸு கிடைக்க மாட்டேங்குதுன்னு பயங்கரமா கோச்சுக்கிட்டாரே ஆ ராசா.
யோ, சோத்துக்கு ஏங்கி நிக்கிற கூட்டம் நினைச்சியா எங்களை? மாநில உரிமைக்காக போராடிட்டு இருக்கோம். ஏன்?
அண்ணே, என்னோட ஜிகே வளர்த்துக்க ஒரே ஒரு கேள்வி கேட்கவானே.
கேளு கேளு, டீயை போட்டுக்கிட்டே கேளு.
இந்தா போடுறேன். அண்ணே, எங்க வீட்டில் மெயின்டெனன்ஸ் வேலைக்கு ஆட்களை கூட்டிட்டு வந்தேன். வந்தவங்க எல்லா இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு காசு கொடுன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், முதல்ல வேலையை பாரு, வேலையை பார்த்த பிறகு காசு தரேன்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீ முதல்ல காசு கொடுன்னு கேட்குறான். இப்போ நீ ஏன் என் கடைக்கு வந்திருக்க? டீயே குடிக்காம உங்ககிட்ட காசு கொடுன்னு கேட்டா நீ கொடுப்பியா? ஆனா பழைய பாக்கி நிறையா இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். வேலையே செய்யாம காசு கொடு காசு கொடுன்னு கேட்கிறானே, இது நியாயமா? இல்ல நீ தான் அந்த மாதிரி காசு கொடுப்பியா?
நீ எங்க வரேன்னு எனக்கு தெரியும். தமிழனை பார்த்து நாகரிகம் இல்லை, நேர்மை இல்லைங்கிறான். அவனுக்கு உட்காந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கிற.
அவர் பேசுனது உனக்கு புரிஞ்சிடுச்சு.
நல்லா தெளிவா புரிஞ்சிச்சு.
எப்படி? மோடி ஐயா ஒவ்வொருத்தவங்க பேங்க் அக்கவுண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் போடுறதா சொன்னாருன்னு ஒரு பொய்ய பரப்புனீங்க. அதே மாதிரி இப்பயும் கிளம்பிட்டீங்களா? பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏத்துக்கிறோம், கையெழுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப யூட்டர்ன் அடிச்சு நிக்கிறதுனால தமிழக மாணவர்களோட கல்வி கேள்விக்குள்ளாகும் அப்படிங்கிறதுக்கு காரணமான நேர்மை இல்லாத திமுக எம்பிகளை பார்த்து உங்களுக்கு நேர்மை இல்லையே, அரசியல் நாகரீகம் இல்லையே அப்படின்னு சரியா தானே கேட்டிருக்காரு. ஆனா நீங்க என்னவெல்லாம் சொல்லி உருட்டி இதை வச்சு அரசியல் பண்ணீங்க.
யோ, எங்களை சொன்னாலே ஒட்டுமொத்த தமிழர்களையே கேவலப்படுத்தினதாதான் ஏன் அர்த்தம்? இது தமிழுடைய மான பிரச்சனை, உனக்கு விளங்குதா?
மான பிரச்சனைன்னு நீ சொல்லிட்ட. தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார சட்டமன்றத்திலேயே வச்சு மானபங்கப்படுத்தினது அயோக்கிய கூட்டம், இந்த நாகரீகம் இல்லாத கூட்டம்னு இன்னைக்கு பாராளுமன்றத்துல நிர்மலா அம்மாவும் தர்மேந்திர பிரதானும் உங்களை பொல பொலன்னு பொழந்துட்டாங்களே ஐயா. இதுக்கு என்னையா சொல்ல போற?
நான் எதுக்கு சொல்லணும்? அந்த அம்மா பேசும் பொழுது எங்க எம்பிக்களே நாடாளுமன்றத்துல இல்லையே.
அது சரி, கேள்வி மட்டும் நல்லா வக்கனையா கேட்பீங்க, பதில் சொல்ல ஆரம்பிச்சா பின்னங்கால் பிடரில் அடிக்க தலை தெரிச்சு ஓடுவீங்க.
தம்பி, நீ என்ன முக்கு நீங்க முக்குனாலும் மும்மொழி கொள்கைங்கிற பருப்பு இங்க வேகாதுடியோ.
அண்ணே, நம்ம பையன் எந்த கான்வென்ட்ல படிக்கிறாப்ல?
ஐயோ, கேக்குறானே டீட்டெயிலு.
இந்த பின்னங்கால் பிணறி அடிக்க கிளம்பிட்டானே.